இன்றைய தினம் காலச்சக்கரத்தில் கடைசி ராசியாகிய குரு பகவானுடைய ராசியாகிய மீன ராசியை பற்றிய காணொலியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். மீன ராசி, தனுசு ராசி, இந்த ரெண்டு ராசிக்கும் உரியவர் குரு. மீன ராசிக்குரியவர் குரு. அந்த குரு பகவான் வந்து 9 கிரகங்கள்லேயே முதன்மை பெற்ற கிரகம் என்றால் குரு தான். எனவே குரு நல்லா இருந்தா தான் நமக்கு எல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை. இப்ப குரு வந்து எங்க இருந்து எங்கே பார்க்கிறாருங்கிறது தான் பிரச்சனை. உங்க ஜாதகத்துல வந்து உங்க சொந்த ஜாதகத்தில் குரு என்ன நிலைமையில இருக்கார், எந்த ராசியில இருக்கார், எந்த நட்சத்திரத்துல இருக்கார், உங்களுக்கு என்ன லக்கணம், அந்த லக்கணத்துல இருந்து எத்தனாவது கட்டத்துல அவர் இருக்காருங்கிறது தான் நம்ம பார்த்து ஜாதக ரீதியா பார்த்து உங்களுடைய உண்மையான குரு எந்த நிலையில இருக்காங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். குரு வந்து புத்திரகாரகர், குரு வந்து தொழிலுக்கும் காரகர். எல்லா ஜாதகத்துக்கும் எல்லா ராசிக்குமே குரு வந்து தொழிலுக்கு காரகர், புத்திரகாரகர், நகை.